வணக்கம். Aayesha Academy க்காக நான் உங்கள் Krishnan Kutti. இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் உணவு, உணவினுடைய சுவை, எது சத்தான உணவு என்று எல்லாரும் பரவலாக பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த உணவினுடைய வரலாறு யாருக்கும் தெரிவது கிடையாது. ஆம், எல்லா உயிர்களும் வாழ்வதற்கு உணவு தான் அடிப்படை. உணவு இல்லைன்னா உயிர்கள் வாழ்வது என்பது அரிது. மனிதனுடைய பரிணாம வளர்ச்சியில் கற்கால மனிதன் இயற்கையாக கிடைத்த பழங்கள், கிழங்குகள் மற்றும் விலங்குகளை வேட்டையாடி உண்டு வந்தான். அப்படி உண்டு வாழும்போது காட்டில் பலமான காற்று வீசி மரங்கள் ஒன்றோடு ஒன்று உரசி நெருப்பு ஏற்பட்டது. அந்த நெருப்பிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள குகைகளுக்குள் ஓடி ஒளிந்தான். மேலும் விலங்கினுடைய தோல், மரங்களுடைய இலைகள், மரப்பட்டைகளை ஆடைகளாக உருவாக்கி கொண்டு அணிந்தான். காட்டுத்தீ பரவி அணைந்த பிறகு அங்கு கிடைத்த சில கிழங்குகளும் பழங்களும் விலங்குகளுடைய இறைச்சிகளையும் எடுத்து சுவைக்கும்போது மாறுபட்ட சுவை இருப்பதை உணர்ந்தான். இதுக்கு காரணம் நெருப்பு தான் என்றது அவனுக்கு தெரிஞ்சது. அதற்கு பின் நெருப்பை கண்டுபிடித்தான். தனக்கு தேவையான உணவை சமைக்கவும் கற்றுக்கொண்டான். இதுதான் கற்கால மனிதர்களுடைய உணவாக இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட சங்ககாலம், தமிழர்களை பொறுத்தவரை சங்ககால உணவு முறை. இந்த காணொலியில் சங்ககால உணவு முறைகளை பற்றியும் அதில் குறிப்பாக குறிஞ்சி நில மக்களுடைய உணவு பற்றி தான் பார்க்க போகிறோம். கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ் குடி அப்படின்னு சொல்கிறோம். இந்த சங்ககால தமிழர்களை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்ற 4 வகையாக தொல்காப்பியர் பிரிக்கிறாங்க. பின்னாடி வந்தவங்க பாலியும் சேர்த்து நம்மளுடைய திணைகள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று 5 திணைகளாக பிரிக்கப்பட்டது. இதில் முதல் திணை அப்படின்னு பார்த்தோம்னா குறிஞ்சி. அப்போ இந்த குறிஞ்சி நில மக்கள் மலையும் மலை சார்ந்த பகுதிகளும் வாழ்ந்து வராங்க. இதை தொல்காப்பியர் மிக அழகாக சேயோன் மேய மைவரை உலகமும் என்று கூறுகிறார். இப்போ இதில் இருக்க மக்களையும் உணவையும் பார்க்கணுன்னா தொல்காப்பியர் கருப்பொருளை தான் அதை சொல்கிறாரு. தெய்வம், உணாவே, மா மரம், புல் பறை, செய்தி யாழின் பகுதியோடு அவ்வகை பிறவும் கருவென மொழிப அப்படின்னு சொல்கிறோம். அந்த வகையில் உணவும் மக்களும் கருப்பொருளை தான் வராங்க. இப்போ முதல்ல குறிஞ்சி நில மக்கள் யாருன்னு பார்த்தோன்னா பொற்பன், வெற்பன், சிலம்பன், குறவன், குரத்தி என்று மக்களை பிரிச்சிருக்காங்க. அதே வகையில் உணவு வகையில் பார்த்தோன்னா அந்த செந்நெல், மலைநெல், அதாவது மலைநெல்லும் தேனும் உணவாக இருக்கிறது. இதற்கு மதுரை காஞ்சியில் 287, 288 அடிகளில் குறுங்கதிர் தோரை நெடுங்கால் ஐயவி ஐவன வெண்ணெல்லோடு அரில் கொள்பு நீடி என்று மிக அழகாக சொல்லியிருக்காங்க. அதன் மூலமாக தோரை என்னும் நெல்லும் வெண்சீறு கெடுக்கும் ஐவன நெல்லும் இருப்பது நமக்கு தெரிகிறது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பதிற்று பத்தில் மூன்றாம் பத்தில் செழும்பல் வைப்பின் பழனப்பாரும் ஏனல் உழவர் வரகும் தீட்ட கான்மிகு குலவிய வன்பு சேர் இருக்கை மென்றினை நுவனை முறை முறை பகுக்கும் என்று பல்யானை செல்கெழு குட்டுவனை பாலை கௌதமனார் பாடியிருக்காரு. அதாவது இந்த பாடல்கள் என்ன சொல்கிறாங்க, பாடல் வரிகள் என்ன சொல்லுது அப்படின்னா 21லேருந்து 25 இந்த வரிகள் என்ன சொல்லுதுன்னா, திணை கொள்ளையை பயிர் செய்யும் குறவர்கள் இல்லங்களில் அவர்கள் வந்த விருந்தினர்களுக்கு மென்மையான தினைமாவை முறையாக கொடுத்து உண்பர் என்று சொல்கிறாங்க. அப்போ தினைமாவை கொடுத்த செய்திகள் இந்த பதிற்று பத்தின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. அடுத்தது நம்ம பார்த்தோன்னா மலைபடுகடாம் என்கின்ற கூத்தராற்றுப்படை. அதில் மூங்கில் அரிசியை பற்றி மிக அழகான வரிகள் சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அருவி தந்த பழஞ்சிதை வெண்கால் வருவிசை தவிர்த்த கடமான் கொழுங்குறை முழவுமா தொலைச்சிய பைனின பிளவை பிணவு நாய் முறுக்கிய தடியொடு வரை வெண்புடை கொண்ட துய்த்தலை பழனின் இன்புலி கலந்து மாமோராக கழைவளர் நெல்லின் அரியலை ஊர்த்து வழையமை சாரல் கமழத்துளையி என்கின்ற வரிகள், அதாவது 175லிருந்து 180 வரை இந்த மூங்கில் அரிசியை பற்றியும் அவர்கள் உண்ட இறைச்சியை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருவி நீர் அடித்து கொண்டு வந்த பலாக்குட்டைகளை மாவாக்கி அதனுடன் புளியம்பழத்தின் குழம்பையையும் மோர் கூட்டி மூங்கில் அரிசியுடன் மலைச்சாரல் எல்லாம் மனமிக்க சோறாக்கினாள். அது மட்டுமல்லாமல் இன்னொரு செய்தியும் இதில் சொல்கிறாங்க. தம் வீட்டில் வளர்ந்த நாயை விட்டு அங்கு இருக்கின்ற உடும்பை, அந்த நாயை கொண்டு அந்த உடும்பை வேட்டையாடி கொண்டு வந்து சமைத்த செய்தியையும் இதை சொல்கிறாங்க. அப்போ இதன் மூலமாக உடும்பு கறி சாப்பிட்டதும் நமக்கு தெரிகிறது. மூங்கில் அரிசியை பற்றி பார்க்கும் பொழுது மிக சக்தி வாய்ந்த உணவாக இந்த மூங்கில் அரிசி கருதப்படுகிறது. இந்த மூங்கில் அரிசின்னு சொல்லணும்னா மூங்கில் மரத்தில் பூக்கள் பூக்கும், அந்த பூக்களுக்கிடையே தான் இந்த அரிசி தோன்றும். இந்த அரிசி வந்து மிக மிக சிவப்பாக இருக்கும், மிக சத்து வாய்ந்ததாக இன்று கருதப்படுகிறது. இன்றைக்கி கேரளா, மங்களூர் போன்ற பகுதிகள்லாம் இந்த மூங்கில் அரிசி உண்ணக்கூடிய பழக்கம் இன்றளவும் இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் புறநானூற்றில் பாரியின் பரம்பு மலையை பாடுகின்ற கபிலர் ஒன்றே சிறியிலை வெதிரி நெல் விளையுமே, இரண்டே தீம்சுளை பலவின் பழம் ஊக்குமே என்று சொல்லுகிறார். அதாவது இதில் சிறியிலை வெதிரி நெல் விளையுமே என்று மூங்கில் அரிசியை பற்றி தான் கூறுவதாக உரையாசிரியர்கள் கூறுகிறார்கள். அந்த வகையில் குறிஞ்சி நிலத்துக்கு மூங்கில் அரிசி ஒரு மிக முக்கியமான உணவாக இருந்து வருகிறது.
அடுத்தது பார்த்திங்கன்னா திணைச்சோறு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா திணையிலேயே அவங்க சோறு செய்து சாப்பிட்டார்கள் என்பதற்கான சான்றுகள் எல்லாம் அதில் நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக அதுக்கான சான்று நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலைப்படுகடாமில் 168 169 வரிகளில் இந்த சான்றுகள் நமக்கு கிடைக்கிறது. பருவுக்குறை பொழிந்த நெய்க்கண் வேவையோடு குருவுக்கண் இரடி பொம்மல் பெருகுவீர் என்று சொல்கிறாங்க. அதாவது பெருங்கௌசிகனார் பாடிய மலைப்படுகடாமில் 168 169 இந்த வரிகள் மூலமாக மலைவாழ் மக்கள் தரும் உணவில் நெய்யில் பொரித்த தசையோடு வேக விட்ட திணைச்சோறும் இருந்தது, அதை நீங்கள் உண்டு மகிழுங்கள் என்று சொல்லுகிற ஒரு செய்தியை பார்க்க முடிகிறது. அடுத்ததாக நம்ம பார்க்குற குறிஞ்சி பாட்டு. கபிலருடைய குறிஞ்சி பாடலில் பழுமிளகு உக்க பாறை நெடுஞ்சுனை முழு முதல் கொக்கின் தீங்கனி உதிர்ந்தென புல் எரி பிரசமுடு ஈண்டி பலவி நெகிழ்ந்து உகுனரும் பழம் விளைந்த தோல் என்று சொல்கிறாங்க. இந்த பாடல் வரிகளுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பழுத்த மிளகுகள் பாறைகளில் சிந்தி கிடக்கும். பாறைகளிடையே உள்ள சுனைகளில் பெரிய அடிபாகத்தில் உள்ள மாமரத்தில் பழங்களாலும் பலாப்பழம் முற்றி வெடித்து சிதறிய அதன் சுளைகளாலும் உண்டான சாறு தேன் போல பெருகி ஓடும். அந்த வகையில் மிளகு, பலாப்பழம், மாங்கனி இவையெல்லாம் பெருகி ஓடி தேன் போல இருந்த ஒரு நிகழ்வுகள் இந்த குறிஞ்சி பாட்டின் மூலம் நமக்கு அறிய முடிகிறது. அடுத்தது அதே மலைப்படுகடாமில் பார்த்தோன்னா, மனையில் கமழும் மாமலை சாரல் தேனினர் கிழங்கினர் ஊனார் வட்டியர் சிறுகண் பன்றி பழுதுளி போக்கி பொருது தொலை யானை கோடு சீராக என்று 151லிருந்து 154 உள்ள வரிகளில் காயும் கனியும் கிழங்கும் பூவும் நிறைந்து மலைவாழ் மக்களுடைய வீடு ஒரு மனவீடு போல இருக்கிறது. வேடர்கள் தேன் எடுப்பதையும் கிழங்கு தோண்டுவதையும் விலங்குகள் வேட்டையாடுவதையும் தொழிலாக கொண்டவர்கள். அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறு கண்ணுடைய பன்றி தசையில் உணவு செய்து தன்னுடைய சுற்றத்தார்களுக்கு கொடுத்து மகிழ்ந்தார்கள் என்ற செய்தியை அறிய முடிகிறது. அந்த வகையில் அவங்க பன்றி இறைச்சியையும் குறிஞ்சி நில மக்கள் உண்டார்கள் என்ற செய்தி நமக்கு புலனாகிறது. இறுதியாக குறிஞ்சி நில மக்கள் தோரை, வெண்கடுகு, வெண்ணெல், தினைமாவு, மூங்கிலரிசி, தினைச்சோறு, பலாப்பழம், மாங்கனி, மிளகு, பலாக்கொட்டை, தேன், உடும்புக்கறி, பன்றிக்கறி போன்ற உணவுகளை உட்கொண்ட வரலாறு சங்க இலக்கியத்தின் மூலமாக அறிய முடிகிறது. நாம் இப்போ இந்த பார்த்த காணொலியில் சிறிய தேன்துளி அளவுக்கு தான் பார்த்துருக்கோம். 8 தொகையிலையும் 10 பாடல்களையும் உணவை பற்றிய வரலாறு அதிக அளவில் கிடைக்கிறது. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொளி பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொளி பற்றிய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் முல்லை நிலத்தில் சந்தி.